நான் உங்கள் பாக்யராஜ். இன்று காலை என்னுடைய ஆர்வ நண்பர் வாட்ஸ்அப்பில் ஒரு கதை ஒன்று அனுப்பியிருந்தார். மிகவும் நேர்த்தியான கதை. நண்பன் என்றால் யார் என்ற கேள்விக்கு அந்த கதையில விடை இருந்தது. அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு ஊரிலே ஒரு நேர்மையான, அதாவது லஞ்சம் வாங்காத நேர்மையான, மக்கள் மீது அக்கறை உண்டு, அந்த மண்ணை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார். இந்த நேர்மை நிமித்தம் அவருக்கு எதிராக சிலர் அந்த ஊரிலே செயல்படுகிறார்கள். இவர் நேர்மையாக இருப்பது அந்த ஊரில் வசிப்பவர் சிலருக்கு தவறு செய்ய முடியவில்லை, இவர் நேர்மை நிமித்தம். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த தவறு செய்யக்கூடியவர்கள் இவர் மீது பொய்யான குற்றச்சாட்டை அந்த நாட்டின் அரசனிடம் கொண்டு செல்கிறார்கள். அதை நம்பிய அரசனும் அந்த காவலர்களை அனுப்பி அவரை அழைத்து வா, விசாரணை செய்ய வேண்டும் என்று அனுப்பி விடுகிறார்கள். காவலர்கள் அவர் வீட்டு கதவை தட்டுகிறார்கள். அவர் கதவை திறக்கிறார். திறந்த பிறகு என்ன என்று தகவலை கேட்கிறார். காவலர்கள் சிப்பாய்கள் சொல்றார்கள், உங்கள் மீது ஒரு அபாயமான குற்றச்சாட்டு, இந்த மக்களுக்கு மீது எதிராக செயல்படுவதாக குற்றச்சாட்டை சிலர் முன்வைத்திருக்கிறார்கள், அதை விசாரணை செய்ய வேண்டும், மன்னர் உன்னை அரண்மனைக்கு அழைத்திருக்கிறார், நீ என்னுடன் வர வேண்டும் என்று அவரிடம் சொல்லுகிறார்கள். அந்த நண்பரோ, அந்த நேர்மையான மனிதரோ பயத்தில் சற்று யோசனை செய்கிறார், கொஞ்சம் பயப்படுகிறார். என்ன செய்யலாம், நான் தனியாக சென்றால் மன்னரிடம் ஏதாவது சொல்லி எனக்கு தண்டனை கொடுத்து விடுவார்களோ, ஒரு பொய்யான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள் என்ற பயத்தில் அவர் நினைக்கின்றார். அப்பொழுது அவர் நினைவுக்கு வருவது அவருடைய மூன்று நண்பர்கள். அந்த மூன்று நண்பர்களை கூட்டிக் கொண்டு நம் மன்னனை சந்திக்கலாம், அவர் குற்றச்சாட்டிற்கு பதில் சொல்லலாம் என அவருக்கு தைரியம் வருகிறது. உடனே ஒரு நண்பர் வீட்டிற்கு செல்லுகிறார். இதுபோல் என் மீது தவறான குற்றச்சாட்டை இந்த ஊரில் சிலர் சொல்லியிருக்கிறார்கள், அதை விசாரணை செய்ய மன்னர் என்னை கூப்பிடுகிறார் என்று அந்த முதல் நண்பர் சொல்கிறார். ஐயோ, நான் வரமாட்டேன், நீ தவறு செய்திருக்கலாம். என்ன சொல்கிறார்? நான் வரமாட்டேன், நீ தவறு செய்திருக்கலாம், நீயே உன் பிரச்சனையை பார்த்துக்கொள் என சொல்லிவிட்டு இவரை பற்றி தவறாக அந்த ஊர் மக்களிடம் சொல்லுகிறார். யார்? இவருடைய நண்பர். இவர் மனம் வேதனை அடைகிறார். சரி, இரண்டாவது நண்பரிடம் சென்று நம் கதையை சொல்லி நம்மளுடைய சூழ்நிலை சொல்லி உதவி கேட்கலாம், அவரை அழைத்து செல்லலாம் என்று போகிறார். அந்த இரண்டாவது நண்பரோ, நண்பரே, நானும் கேள்விப்பட்டேன், சிப்பாய்கள் வந்திருக்கிறார்கள், எனக்கு உங்களுடன் வர எந்த தயக்கமும் இல்லை, ஆனால் அந்த அரண்மனை வாயில் கதவு வரை உங்களுடன் வருகிறேன். என்ன சொல்கிறார்? அரண்மனை வாயில் கதவு வரை உன்னுடன் வருகிறேன், அதற்கு பிறகு நான் வரமாட்டேன், நான் வீட்டிற்கு வந்து விடுவேன், நீதான் மன்னனை சென்று சந்தித்து உன் மீது இருக்கின்ற குற்றப்பழியை அவரிடம் எடுத்து சொல்லி தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்.
இந்த நல்லவனுக்கு மனசு வேதனை அடைகிறது. என்னடா இப்படி சொல்லுகிறாரே என்று. சரி, நீங்கள் வர வேண்டாம் என்று சொன்னவுடன் அவர் வீட்டுக்குள்ளே சென்று டாலிட்டுக் கொள்கிறார், கதவை மூடிக்கொள்கிறார். சரி, மூணாவது நண்பரிடம் நாம் உதவி கேட்போம் என்று மூன்றாவது நண்பர் வீட்டுக்கு செல்கிறார். அந்த மூன்றாவது நண்பர் இவரை பார்த்தோனும் வரவேற்று இவர் கோரிக்கையை முன்வைக்கிறார். என் மீது தவறான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள், மன்னர் என்னை கூப்பிடுகிறார்கள், அதற்காக சிப்பாய் வந்திருக்கிறார் என்ற கதையை சொல்கிறார். அந்த மூன்றாவது நண்பரோ உடனே அந்த இருக்கையிலிருந்து எழுந்து சட்டை எடுத்து, அங்க வஸ்திரம், அதாவது சட்டை எடுத்து மாட்டிக்கொண்டு, நான் வருகிறேன் உன்னுடன், மன்னரை சந்திக்கிறேன், உன் மீது வைத்திருக்கின்ற தவறான குற்றச்சாட்டு தவறு, பொய்யான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள் என்று நான் மன்னரிடம் பேசுகிறேன் என்று அவருடன் கிளம்புகிறார். அரண்மனை செல்கிறார், மன்னனை சந்திக்கிறார். இவர் நல்லவர் என்று ஆதாரத்துடன் கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். இவர் நல்லது அந்த ஊருக்கு செய்ததால் தவறு செய்பவர்கள் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால் இவரை ஒழித்து கட்டிவிட்டால் அங்கு நம்ம தவறு செய்யலாம் என்பதற்காக பொய்யான குற்றச்சாட்டை உங்கள் மீது வைத்திருக்கிறார்கள் மன்னா என்று சொல்லுகிறார். அதுவும் ஆதாரத்துடன் சொல்லியிருக்கிறார். சொன்னவுடன் மன்னன் அந்த ஆதாரங்களை பார்த்து ஆராய்ந்த பின்பு இவர் மீது எந்த தவறும் இல்லை என விடுதலை செய்து அவரை நண்பருடன் வீட்டிற்கு அனுப்பிவிடுகிறார். உயிர் காப்பான் தோழன் என்பவன். நீங்கள் நண்பரை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது இந்த மூன்றாவது நண்பரை போல் நண்பரை தேர்ந்தெடுக்க வேண்டும். உங்கள் கூட இருந்து உங்களுக்கு எதிராக செயல்படுவன் அல்ல, கூட இருந்து குழிபறிப்பவன் அல்ல, கூட இருந்து உங்களை தவறாக பிறரிடம் சொல்பவன் அல்ல. உங்களுக்கு எந்த சூழ்நிலை ஏற்படுகிற போதும் உங்களுக்கு தன் சுய, அதாவது எப்படி சொல்றதுன்னா, தன்னுடைய எந்த சூழ்நிலை கருதாமல் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நண்பரை மூன்றாவது நண்பர், அந்த நண்பரை சரியான முறையில் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது இந்த கதையின் சுருக்கம். பிறகு மன்னர் இவர் மீது தவறான குற்றச்சாட்டு வைத்தவர்களை கூப்பிட்டு தண்டித்து அந்த நல்ல மனிதரையும் நேர்மையான மனிதரையும் காப்பாற்றுகிறார். அவருக்கு பொன்னும் பொருளும் கொடுத்து அவர் வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறார். இந்த கதையின் சுருக்கம், நீங்கள் நண்பரை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது சரியான நண்பர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அது நண்பனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது சரியான விதத்தில் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது இந்த கதையின் சுருக்கம். இது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இது நடந்திருக்கும், நடக்கும், நடக்கப் போகும் கதை. நன்றி.